இந்த அஞ்சலியால இப்படி ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது நம்ம கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா, பொறுமையா நம்ம அ பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட லவ்வ சொல்லி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு பிரியாவ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு போய் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா, தாலி கட்டி இப்போ வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து எப்பவுமே பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும், இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, அ பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இவ்ளோ சீக்கிரமா இத பண்ணியிருக்காங்க. அதுலயும் நம்ம பிரியா இருந்துட்டு நடிக்க தானே வந்தாங்க. அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்ற டவுட் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ஏற்கனவே பயங்கரமான பிரச்சனையில இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதாவது அந்த மாணிக்கத்தோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வேற யாரோ வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம அ இலக்கியா இருந்துட்டு, அது எல்லாமே அ இந்த பைரவியும் சேர்ந்து எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறாங்க. அதாவது நம்ம கௌதமும் எஸ்எஸ்கேவ தான் சந்தேகப்படுறாங்க. நம்ம இலக்கியா கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க கௌதம், இந்த வீடியோவ பார்த்தா உங்களுக்கே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட, அதாவது எஸ்எஸ்கேவ மீட் பண்ணி இந்த பைரவி பேசின ஒரு விஷயத்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அ கௌதம்க்கு வந்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லா வந்து சவுண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க பேசுறதெல்லாம் கிடையாது. ஆனா அவங்க பேசுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தெரிய வருது. அப்போ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா பிளான் பண்ணி நம்ம வாங்க விடக்கூடாது, நம்மள வாங்க கூட விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்கிறது மட்டும் இல்லாம அந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடுக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம இலக்கியா மட்டும், அதாவது இந்த ஒரு போட்டியில ஜெயிக்கல அப்படின்னா இலக்கியாவை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அடுத்ததா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ்க்கு போயிட்டு பிரச்சனை பண்றா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தான் அஞ்சலி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அடுத்ததா நம்ம கார்த்திக் வந்துட்டு இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அஞ்சலி சவால் விட்டுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை தவிர வேற யாரையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல நினைச்சாலோ, இல்ல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலோ, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொல்லாம விட மாட்டேன். அந்த பிரியா பின்னாடி தானே இப்ப சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சவால் விட்டதுக்கு அப்புறமா ஆ நம்ம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கூப்பிட்டு எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட பிரியா இந்த மாதிரி ஒரு உண்மையை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அதாவது இந்த மாதிரி தான் விஷயம், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை லவ் பண்றதுக்காகலாம் உங்க முன்னாடி வந்து நிக்கல. நான் வேற வழி இல்லாம அ உங்க அண்ணன் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுனாலையும், உங்களோட மனச மாத்தணும் அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி வந்தேன். ஆனா அதே சமயம் நானே என்ன அறியாம கொஞ்சம் கொஞ்சமா லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசியில நம்ம கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எதிர்ப்பு தான் இருக்கும். பேசாம இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவோட கழுத்துல தாலியை கட்டி வீட்டுக்கும் கூட்டிட்டு வர ஆரம்பிச்சாங்க. இது கௌதம் இலக்கியாவுக்கு, அதாவது அஞ்சலிக்கு ஷாக்கா இருக்கலாம். ஆனா கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் இவ்வளோ பெரிய ஷாக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேசாம நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவ கூட்டிட்டு ஓடி வந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.